ஒரு பெரிய பண்ணைக்கரையில் ஒரு சுறுசுறுப்பான கோழி, ஒரு நேர்மையான பசு, ஒரு அமைதியான நாய் மற்றும் ஒரு புத்திசாலி பூனை வாழ்ந்து வந்தன. கோழி எப்போதும் அவசரமாக நடந்து கொள்ளும். எதுவாக இருந்தாலும் உடனே முடிந்துவிட வேண்டும் என்று அது சிந்திக்காமல் செயல்படும். பசு தினமும் பண்ணையில் வேலை செய்து நேர்மை இருந்தால் நிம்மதி கிடைக்கும் என்று நம்பியது. நாய் பண்ணையை காக்கும் பொறுப்பில் இருந்தது. பூனை எல்லாவற்றையும் கவனித்து தேவையான நேரத்தில் மட்டுமே பேசும். ஒரு நாள் பண்ணையில் இருந்த விதை மூட்டைகள் கிழிந்து விதைகள் சிதறி விழுந்தன. விவசாயி அதைக் கண்டதும், யார் இதை செய்தது என்று கவலையுடன் கேட்டார். அந்த விதை மூட்டையை அவசரமாக இழுத்தது கோழிதான். ஆனால் அது பயந்து, நான் இல்லை என்று சொல்லாமல் அமைதியாக இருந்தது. நாய் மற்றவர்களை சந்தேகத்துடன் பார்த்தது. பூனை அனைத்தையும் கவனித்தபடியே இருந்தது. பசு மட்டும் சோகமாக, உண்மை தெரிந்தால் பிரச்சனை தீரும் என்று சொன்னது. அன்றிரவு கோழி தூங்க முடியாமல் தவித்தது. நான் சொன்னால் தண்டனை கிடைக்குமோ என்று பயந்தது. ஆனால் அதன் மனம் கனமாக இருந்தது.
It was an accident! Big one. Oh no, my seeds!
அடுத்த நாள் காலை கோழி தைரியமாக விவசாயியிடம் சென்றது.
What a mess. What's wrong, Hen? You look scared.
அண்ணா, அது என் தவறு.
I did something bad. It's okay. You can tell me.
அவசரமாக நடந்ததால் மூட்டை கிழிந்தது என்று கண்களில் கண்ணீருடன் சொன்னது.
What's wrong, Hen? You look scared. I did something bad. It's okay.
விவசாயி சற்று ஆச்சரியப்பட்டார்.
You can tell me.
பின் மென்மையாக, தவறு செய்வது மனித இயல்பு, ஆனால் அதை ஒப்புக்கொள்வதுதான் உண்மையான துணிச்சல் மற்றும் நேர்மை என்று சொன்னார்.
Little hen, the most important thing is always to tell the truth.
பசு மகிழ்ச்சியுடன் கோழியை பார்த்தது.
But what if it's scary? Honesty is always the best way.
நாய் நிம்மதியாக வாலாட்டியது.
Farmer, I have to confess something. I broke the window.
பூனை சிரித்தபடி, உண்மை சொல்லும் மனமிருந்தால் பயம் நீங்கும் என்று கூறியது.
It was an accident. Thank you for telling me.
விவசாயி அனைவரையும் சேர்த்து விதைகளை மீண்டும் சேகரிக்கச் சொன்னார். கோழி மற்றவர்களுடன் சேர்ந்து உழைத்தது. அதன் மனம் இலகுவானது. அந்த நாள் முதல் கோழி அவசரப்படாமல் பொறுப்புடன் நடக்கத் தொடங்கியது.
All right, team, let's get these seeds cleaned up. I'll help with my coat. I'll pick them up. Woof, I'll gather them.
தவறு நடந்தால் அவை மறைக்காமல் ஒப்புக்கொள்வது எவ்வளவு நல்லது என்பதை அது கற்றுக்கொண்டது.
There you go. That's it. I can do this. There, all done.
பண்ணையில் மீண்டும் நம்பிக்கையும் அமைதியும் நிலவியது. நெறி மாரன்: தவறு செய்வது குற்றமல்ல, அதை ஒப்புக்கொள்வதே உண்மையான துணிச்சலும் நேர்மையும்.